ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர 49வது பாடல். இந்த பாடல் மரண துன்பம் இல்லாதிருக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். குறும்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்து அரிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. இந்த பாடலுடைய பொருள், நரம்பு கருவிகளை கொண்ட இசையே வடிவாக உள்ள அபிராமி அன்னையே, அடியேனாகிய என்னுடைய உடலையும் அதிலே இணைந்த உயிரையும் கொடுமையான யமன் வந்து பறிக்க நானும் மரணத்திற்கு அஞ்சி வருந்துவேன். அப்பொழுது அரம்பையரும் தேவ மகளிரும் சூழ என்னிடத்து வந்து அஞ்சேல் என்பாய், எனக்கு அருள் புரிவாய். இப்படி அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வேண்டி வழிபடுறாரு. நீங்களும் அபிராமி அன்னையை வேண்டி வழிபடுங்க. மரண சமயத்துல வர பயம் நீங்கி அன்னை வந்து உங்களை காப்பாற்றுவாங்க, அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.